T N P S C group four group two எக்ஸாமுக்கு UNIT த்ரீயில் இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், இதுலேருந்து மொத்தமாக பத்து வினாக்கள் கேட்பாங்க. இந்த பத்து வினாக்களும் சிலபஸ் பேஸ் பண்ணி எந்தெந்த பாடங்கள்லேருந்து வருது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகம், இந்த டாபிக் வந்து எந்தெந்த பாடம்லாம் கவர் ஆகுதுன்னா சிந்து சமவெளி நாகரிகம் சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மு. அடுத்து நைன்த்தில் பண்டைய நாகரிகங்கள், அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் மட்டும் நீங்கள் படித்தா போதும். அடுத்தது லெவன்த்தில் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை, இது ஒன் பாயிண்ட் ஃபோர்லேருந்து படித்தா நீங்கள் போதும். அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம் லெவன்த் எத்திக்ஸ், இந்த நாலு பாடம் நீங்கள் படித்தாலே சிந்து சமவெளி நாகரிகம் டாபிக் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். அடுத்தது குப்தர்கள், சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் பேரரசுகளின் காலம், குப்தர் வர்த்தனர், லெவன்த்தில் குப்தர். நெக்ஸ்ட் டாபிக் வந்து தில்லி சுல்தான்கள், செவன்த்து செகண்ட் டேர்மில் டெல்லி சுல்தானியம், லெவன்த்தில் அரேபியர் துருக்கியர்களின் வருகை. அடுத்த டாபிக் வந்து முகலாயர்கள், எது எதில் கவர் ஆகுதுன்னா செவன்த்து செகண்ட் டேர்மில் முகலாய பேரரசு, லெவன்த்தில் முகலாய பேரரசு. அடுத்த டாபிக் வந்து மராத்தியர்கள், செவன்த்து செகண்ட் டேர்மில் மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்களின் எழுச்சி, இந்த லெசன் இருக்கும். அடுத்து லெவன்த்தில் மராத்தியர்கள். நெக்ஸ்ட் டாபிக் வந்து விஜயநகரம் மற்றும் பாமினி அரசுகளின் காலம், இது வந்து குரூப் ஃபோர் சிலபஸில் இருக்காது, குரூப் டூவில் இருக்கும். விஜயநகர் பாமினி அரசுகள், இது seventh second term. Bahmani Vijayanagara அரசுகள் லெவன்த்து. தென்னிந்திய வரலாறு, இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசனில் கவர் ஆகுதுன்னா தென்னிந்திய அரசுகள் சிக்ஸ்த்து தேர்டு டேர்ம், தென்னிந்திய புதிய அரசுகள் பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும் செவன்த்து ஃபஸ்ட்டு டேர்ம், தென்னிந்தியாவில் பண்பாட்டு வளர்ச்சி லெவன்த்தில் இருக்கும். அடுத்தது லெவன்த்து தான் பிற்கால சோழரும் பாண்டியரும். அடுத்த டாபிக் தேசிய மறுமலர்ச்சி, டென்த்து ஃபிஃப்த்து லெசன் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அடுத்து எயித்தில் காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை, லெவன்த்தில் நவீனத்தை நோக்கி, லெவன்த்து எத்திக்ஸில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்த நாலு பாடமுமே படிக்கணும். அடுத்தது ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இது எதெல்லாம் கவர் ஆகுதுன்னா எயித்தில் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் மக்களின் புரட்சி, இந்த ரெண்டு பாடமும் எயித்தில் நீங்கள் படிக்கணும். அடுத்தது டென்த்தில் செவன்த்து லெசன் காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், லெவன்த்தில் வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள், இது எது மட்டும் படித்தா போதும்னா பதினெட்டு புள்ளி நாலுலேருந்து பதினெட்டு புள்ளி அஞ்சு வரை நீங்கள் படித்தா போதும், ஃபுல்லாக நீங்கள் படிக்க தேவையில்லை. கடைசியாக இந்திய தேசிய காங்கிரஸ், இதோட தலைவர்களை உருவெடுத்தல், இதுக்கப்புறம் இருக்க எல்லா டாப்பிக்குமே கவர் பண்ணி தான் இந்த லெசன் கொடுத்துருக்கோம்.
டென்த்தில் எயித்து லெசன் தேசியம் காந்திய காலகட்டம். டுவெல்த்தில் மொதல் ஏழு லெசனுமே நீங்கள் படிக்கணும். இப்போ பார்க்க போகிறது எல்லாமே டுவெல்த்து தான். இந்தியாவின் தேசியத்தின் எழுச்சி, அடுத்தது தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும். தேர்டு லெசன் வந்து இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். ஃபோர்த் லெசன் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல். ஃபிஃப்த் லெசன் ஏகாபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம். சிக்ஸ்த் லெசன் வந்து தேசியவாத அரசியலில் வகுப்புவாதம். செவன்த் வந்து இந்திய தேசிய இயக்கத்தின் இறுதி கட்டம். இது எல்லாமே நம்ம இதில் படிச்சுக்கணும். இதுவரையும் பார்த்தது எல்லாமே சிலபஸ் பேஸ் பண்ணி கரெக்டாக பார்த்துட்டோம்.